பெற்றோர்கள்னா யாருக்கு தான் பிடிக்காது? மிருகங்கள் கூட பெற்றோர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கும். ஆனா மனிதர்களாகிய நாங்கள், ஆறறிவு படித்த மனிதர்கள், பெற்றோர்களை தன்னை பெற்று வளர்த்த தாய் தந்தையோரை மதிக்கிறதே இல்லை. ஒரு சிலர் இல்லை, நிறைய பேர் பெற்றோர்களை மதிக்கிறதே இல்லை. தன்னோட பெற்றோர்களுக்கு பேச்சுக்கு பதில் கொடுக்கறது இல்லை. பெற்றோர்கள் அழைத்தா அவங்களோட பேசக்கூடிய டைம் நேரம் இல்லை, ஒதுக்குறது இல்லை. பெற்றோர்களுக்கான உரிமை கொடுக்கறது இல்லை. இந்த உலகத்துல வந்து இறைவன் வந்து மனுஷனுக்கு கொடுத்த பெரிய பொக்கிஷத்துல ரெண்டு தான், தாயும் தந்தையரும். அவங்க கிட்ட இருக்க நேரம் அவங்கள பார்த்து கவனிச்சு அவங்களுக்கு தேவையான உரிமைகள் அவங்களுக்கு தேவையான முன்னுரிமை கொடுக்காத பிள்ளைகள் வந்து மனித பிறவிகளே இல்லை. இந்த உலகத்துல 1000 பேர் வந்து சொல்லலாம், உன்னுடைய அப்பாவை விட வந்து நான் உன்னை நல்லா பாத்துக்கிறேன், உன்னை அம்மாவை விட வந்து உன்னை நான் நல்லா பாத்துக்கிறேன். ஆனா சத்தியமா சொல்றேன், அந்த ரெண்டு ஜீவன்களை மாதிரி இந்த உலகத்துல இன்னொருத்தர் பிறந்து வரப்போறதும் இல்லை, அவங்க கொடுக்குற பாசத்துக்கு ஈடாக இன்னொரு யாருமே இந்த உலகத்துல பிறக்க போறதும் இல்லை. இருக்கும்போது அவங்கள கண்ணும் கருத்துமா பார்த்துக்கோங்க. பெற்றோர்களை உங்களோட பேச்சுக்கு மதிப்பு கொடுங்க. உங்களை பெற்று வளர்த்து ஆளாக்கி உங்களுக்கு பேச கற்றுக் கொடுத்த பெற்றோர்களுக்கு நீங்க போயிட்டு அவங்களுக்கு பேச கற்றுக் கொடுக்க வேணாம், அவங்கள வாய் மூடுன்னு சொல்ல வேணாம்.
அம்மா, நான் செஞ்சதெல்லாம் தப்பு, இனிமேல் அப்படி செய்ய மாட்டேன், என்னைய மன்னிச்சுக்குமான்னு சொல்லணும்னு தோணுது. ஆனா யார்கிட்ட சொல்றது?
பெற்றோர்களுக்கு மரியாதை கொடுங்க. யார் யார் பெற்றோர்களை இழந்து தவிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பெற்றோர்கள் அருமை தெரியும். பெற்றோர்கள் அருகில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு பெற்றோர்கள் அருமை தெரியாது. பிள்ளைகளுக்கு நிறைய வசதி வாய்ப்புகள் இருக்கும், ஆனா பெற்றோர்கள் அனாதையா வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. எந்த உதவிகளும் இருக்காது குழந்தைகளால். அவங்க 10 பிள்ளைகளை 5 பிள்ளைகளை பெற்று வளர்த்த தாய் தந்தையரா இருக்கலாம். ஆனா சில தாய் தந்தையர் வந்து அனாதையா மரணிச்சு போறாங்க. அவங்கள மரணத்தை கூட எடுத்துக்கொண்டு போயிட்டு அடக்கிறதுக்கு எந்த குழந்தையும் போகாத நிறைய இது நாங்க பார்த்து கொண்டிருக்கோம். பெற்றோர்களின் சாபத்துக்கு ஆளாகாதீங்க. பெற்றோர்கள் சாபம் தான் அந்த உலகத்துக்கு அழிவே காரணம். அவங்க இருக்கும்போது அவங்கள கண்ணும் கருத்துமா பார்த்துக்கோங்க. பெற்றோர்களோட பேச்சுக்கு மரியாதை கொடுங்க. அவங்க அழைத்தால் அவங்களுக்கு பதில் கொடுங்க. அவங்களுக்கு நேரத்தை ஒதுக்குங்க. அவங்களோட உரிமைகள், அவங்களுக்கு தேவைகளை தேடி போயிட்டு செஞ்சு கொடுங்க. பெற்றோர்களை விட இந்த உலகத்துல உங்களுக்கு பாசம் காட்டுறதுக்கு யாருமே இல்லை.
இது வரைக்கும் நீ எனக்காக என்னையா பண்ணிருக்க?
எனக்காக என்ன பண்ணிருக்கேன்னு உங்க அப்பனை பார்த்து கேட்ட. அந்த ஆளுக்காக எதுவுமே பண்ணிக்காததுதான் உனக்காக பண்ண எல்லாமே. ஒரு நாள் கூட அப்பாவா இருந்ததில்லைன்னு சொன்ன. ஆனா ஒவ்வொரு நாளும் உனக்கு அப்பனா மட்டும்தாண்டா இருந்திருக்காரு.
அப்பா எல்லா அப்பாவும் நினைக்கிறது அப்படித்தான். எல்லா அப்பா மாரும் வந்து மகள்மாரோட தான் இறக்கமா இருப்பாங்க. ஆனா எல்லா அப்பாவும் வந்து நினைக்கிறது என்னன்னு கேட்டா, நான் செத்து போயிட்டாலும் எந்த உருவத்துல என் மகன் இருக்கா, அவன் உருவத்துல நான் வாழ்ந்துருவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட வாழ்றது தான் அப்பா. இந்த ஆசை வந்து எல்லா ஒருத்தருக்கு மட்டும் இல்லை, எல்லா இந்த உலகத்துல எல்லா அப்பாவுக்கும் இருக்கு. நிறைய பேர் இங்க பாருங்க, எல்லா அப்பா மாரும் வந்து மகள்மாரோட தான் இறக்கமா இருப்பாங்க. ஆனா அவன் நினைக்கிறதே மனசுல என்னன்னு கேட்டா, நான் இறந்தாலும் எந்த மகன் இருக்கான், அவன் உருவத்துல நான் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு போயிடுவேன் அப்படின்ட்டு நம்பிக்கையோடு வாழ்ந்துருவாங்க. இப்படி நினைக்கிற பெற்றோர்களை கண்ணும் கருத்துமா பார்த்துக்கொள்ளுங்க. பெற்றோரை மதிக்க பழகுங்க. பெற்றோர்களை விட இந்த உலகத்துல யாருமே பெருசு இல்லை.